Hello friends, welcome to our channel. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சூப்பரான வாட்டர் மெலன் ஜூஸ் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம் வாங்க. இது போல் ஒரு ஆஃப் வாட்டர் மெலன் அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு இது போல் கட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தேவையான பீசஸ்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் பசங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே ஜூஸ் போட்டு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. சம்மருக்கு டெய்லி ஒரு ஜூஸ் கொடுங்க பசங்களுக்கு, எல்லாருக்குமே கொடுங்க. ரொம்பவே பிடிக்கும் அவங்களுக்கும். வாட்டர் மெலன் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. பீஸ் பீஸாக சாப்பிடும்போது அந்த சீட்ஸ்லாம் நம்மளுக்கு பசங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம ஜூஸ் போட்டு குடித்தோன்னா உடனே குடிச்சிருவாங்க, வேணானே சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு நம்ம செஞ்சு அசத்த போகிறோம். கட் பண்ணதெல்லாம் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. ஐஸ் க்யூப் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வாட்டர் கொஞ்சம் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு இது போல் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. பர்ஃபெக்டாக கலர்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்படியே கிளாஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம வந்துட்டு ஐஸ் க்யூப் கொஞ்சம் கூட இன்னும் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம் பாருங்கள். இந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குது. எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. நீங்களும் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிடாம இது மாதிரி சம்மர் டைமில் தண்ணி குடித்த மாதிரி இருக்கும், ஜூஸ் குடித்த மாதிரி இருக்கும். அவங்களும் ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. ஓகேவா? சூப்பராக வந்திருக்குல்ல, வேறு லெவலில் இருக்கும். ஹெல்த்தியான ஜூஸு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.